கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் தொன்னூற்றி எட்டாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் எட்டாவது துதியின் சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் ஒன்பது வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் கையில் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் பின்தொடர்ந்து அந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரிங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள். சங்கீதக்காரன் இந்த வசனத்துல ஆண்டவரை ஆனந்தமாய் ஆர்ப்பரிக்கவும் நம்ம கம்பீரமாய் அவரை பாட வேண்டும் என்று நம்ம எல்லாருக்கும் அவர் ஒரு ஆலோசனையாய் சொல்லுகிறார். ஏனென்றால் தேவன் துதிகளில் பிரியப்படுகிறவர். அவரை நம்ம துதிக்கிறதே ஒரு மிகப்பெரிய பலன். அவரை ஆர்ப்பரிக்க வேண்டும். அவரை பாடும் பொழுது நம்ம அநேக நன்மைகளை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் மதிலை போல வந்து நிற்கிறத நம்மால் பார்க்க முடியும். வேதத்துல கூட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. ஜனங்கள் உள்ளவும் போக முடியல, வெளியவும் வர முடியல. இப்போ ஆண்டவர் யோசுவாவை நோக்கி சொல்லுகிறார், நான் உன்னுடைய கையில எரிகோவையும் அதன் ராஜாவையும் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது, எரிகோவை சுற்றி நீங்க ஏழு நாள் சுற்றி வர வேண்டும். முதல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு தரம் அதை சுற்றி வர வேண்டும். ஏழாவது நாள் ஏழு தரம் சுற்றி வர வேண்டும். ஆசாரியர்கள் எல்லாரும் ஏழாவது நாள் ஏழு தரம் சுற்றி முடித்ததற்கு பிற்பாடு அவங்க எக்காலத்தை எடுத்து ஊத வேண்டும். அப்படி அவங்க ஊதும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று ஒரு ஆலோசனையை தேவன் யோசுவாவுக்கு தருகிறார். அதே போல யோசுவாவும் ஜனங்களிடத்துல போய் சொல்லி அதே போல அவங்க செய்யறாங்க. எரிகோவை சுற்றி ஒவ்வொரு நாளும் ஆறு நாள் வரைக்கும் ஒரு தரம் சுற்றி வர்றாங்க. ஏழாவது நாள் ஏழு தரம் அவங்க சுற்றி வர்றாங்க. இப்போ ஆசாரியர்கள் எல்லாரும் இணைந்து அந்த எக்காலத்தை எடுத்து ஊத ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தத்தை கேட்டவுடன் ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மகா ஆரவாரத்தோடு முழங்குகிற அந்த சத்தத்தை கேட்டு எரிகோ மதில் விழுந்தது. எரிகோ மதில் சுக்கு நூறாய் மாறினது. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களும் யோசுவாவும் ஏறி அந்த எரிகோ பட்டணத்தை பிடிக்கிறாங்க. அந்த ராஜாவை ஆண்டவர் சொன்னது போல அவங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறாங்க. இதுக்குள்ள அடங்கியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்களா? தேவனை ஆர்ப்பரித்தது.
மகா சத்தமாய் ஆரவார முழக்கத்தோடு கூட அவரை பாடி துதித்ததுதான் முன்பதாக இருந்த எரிகோ மதில் விழுவதற்கு காரணமாய் இருந்தது. இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்டதான எரிகோ மதிலை போல பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நீங்கள் ஆனந்தமாய் ஆர்ப்பரிக்கும் பொழுது, மகாய் கம்பீரமாய் அவரை நீங்க பாடும் பொழுது, முழக்கமிட்டு பாடும் பொழுது, அடைப்பட்ட வாசல்கள், அடைப்பட்ட கதவுகள் உங்களுக்காக திறக்கும். ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். பிரச்சனைகள் இப்படியா இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கீங்களா? யார் இதை மாற்றுவா, யார் இதை அற்புதம் செய்வா என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? உங்க கரத்துலதான் இருக்கு. ஆண்டவரை நோக்கி ஆர்ப்பரிக்க ஆரம்பிங்க. அவரை துதிங்கள், அவரை மகா சத்தமாய் கம்பீரமாய் அவரை பாடுங்கள். எரிகோ மதிலை போல இருக்கிற பிரச்சனைகள் தரைமட்டமாய் மாறிவிடும். நிச்சயம் தேவன் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். என்னுடைய வாழ்க்கையிலையும் செய்திருக்கிறார். அதை நான் ருசி பார்த்திருக்கிறேன், அதனால் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோசுவாவின் காலத்தில் ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார். மதில் என்பது சாதாரணமா இல்ல. மதிலை யாராலும் தாண்டவும் முடியாது, ஏறி குதிக்கவும் முடியாது, அதை தகர்க்கவும் முடியாது. சர்வ வல்லவர் நினைத்தால் மாத்திரமே அதை செய்ய முடியும். தேவனை துதிக்க ஆரம்பிங்க, ஆர்ப்பரிக்க ஆரம்பிங்க, சத்தமாய் அவரை பாட ஆரம்பிங்க. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் காண முடியும். தேவன் அப்படிப்பட்டதான ஒரு பலனையும் கிருபையும் நமக்கு தரும்படிக்காக இணைந்து ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே ஏசப்பா, அந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை ஏசப்பா நான் என்ன செய்வது என்று ஒவ்வொரு நாளும் துக்கத்தோடு கூட கலங்கி கொண்டிருப்பார்களானால், இன்றைக்கு நீங்க கற்றுக் கொடுத்திருக்கீங்க, ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கீங்கப்பா. ஆர்ப்பரி, துதி, பாடு என்று சொல்லியிருக்கீங்க. அதைவே தம்முடைய பிள்ளைகள் செய்வார்களானால் நிச்சயம் என் தேவன் அவங்க வாழ்க்கையில எரிகோவை போல சூழ்ந்திருக்கிற, எரிகோ மதிலை போல ஏசப்பா முன்பதாய் வந்து நிற்கிற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே தகர்த்தெறியப்படட்டும் அப்பா. அடைப்பட்ட வாசல்கள் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படட்டும் அப்பா. தடைகள் யாவும் இயேசுவின் நாமத்தினாலே மாறும்படி காய் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியாய் நீ செய்வீராகப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, தேவனை ஆனந்தமாய் ஆர்ப்பரிங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். இந்த வசனத்தின்படியே செய்யுங்க. தேவன் நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். God bless you.